வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தொடங்கப் போகும் இந்தக் கதை உங்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. இது ஒரு சாதாரண கதை இல்லை. இது உங்கள் ஆன்மாவை தொட்டுப் பார்க்கும் ஒரு உண்மை. நீங்கள் ஆன்மீக நம்பிக்கையுடன் வாழ்பவர் என்றால், நீங்கள் உங்கள் வீட்டில் யாரையாவது இழந்திருந்தால், அவர்கள் விட்டுச் சென்ற பிறகு அவர்களின் உடைமைகளை இன்னும் வைத்திருக்கிறீர்களா? அப்படியானால் இந்த கதை உங்களுக்காகத்தான். ஏனென்றால் இந்த உலகத்தில் சில பொருட்கள் இருக்கின்றன. அவை மனிதனின் வாழ்க்கையை திருப்பி எறியக்கூடிய சக்தியை கொண்டவை. அவை கடுமையான துன்பங்களை, திடீர் விரயங்களை, எச்சரிக்கையில்லாத மரணங்களை தோற்றுவிக்கின்றன என்று புராணங்களும் ஆன்மீக மரபுகளும் எச்சரிக்கின்றன. ஆனால் அந்த ஐந்து பொருட்கள் என்ன? அதை உடனடியாகச் சொல்ல முடியாது நண்பர்களே. ஏனெனில் அதற்குப் பின்னால் ஒரு ஆழமான மர்மம் இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் நடந்த உண்மைக் கதையை நீங்கள் முதலில் கேட்க வேண்டும். அந்தக் கதையின் மூலமாகவே இந்த ஐந்து பொருட்களின் அபாயம் எவ்வளவு நிச்சயமானது என்று புரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவின் கடைசி வரை நீங்கள் பார்த்தால் மட்டும் இந்த மர்மம் முழுமையாகத் தெரியும். அந்த ஐந்து பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதும், அவற்றால் உண்டாகும் பாதிப்புகள் மற்றும் அதற்கான ஆன்மீக விளக்கங்களும் முழுமையாக கூறப்படவிருக்கின்றன. கருட பகவான் ஒரு பக்கம் பகவான் விஷ்ணுவின் வாகனமாக வாழ்கிறார். ஆனால் இதைவிட அதிகமான முக்கியத்துவம் அவருக்கு இன்னொரு பரிமாணத்தில் இருக்கிறது. அவர் ஒரு உண்மையான பக்தர், எல் ஒரு ஆன்மீக விசாரகர். இந்த உலகம், உயிர், கர்மம், மரணம் மற்றும் மோக்ஷம் பற்றி ஆழமாக கேள்விகள் கேட்பவர். இருண்ட மரணத்தின் வழியாக ஜீவன் பயணிக்கும்போது ஒளியைத் தேடும் ஒரு ஆன்மா போல கருடன் பகவானும் தேடுகிறார் உண்மை என்ன என்பதை. இருப்பினும் அவர் கேட்கும் கேள்விகள் சாதாரணமல்ல. அவை நாம் எல்லாம் ஒரு நாள் எதிர்கொள்ள வேண்டிய பிரம்மாண்டமான உண்மைகளைப் பற்றியவை. யாரும் தவிர்க்க முடியாத மரணத்தைப் பற்றியும் அதன் பிறகு ஜீவனின் நிலை என்ன என்பது பற்றியும் அவர் கேட்கிறார். நேராக யமனிடம், நேராக நரகத்திற்கே சென்று விசாரிக்கிறார். அதனால்தான் கருட பகவானின் தேடல் ஒரு வாகனத்தின் கடமையைத் தாண்டி ஒரு பக்தனின் ஆன்மீக பயணமாக மாறுகிறது. பிரபுவே, ஒரு உயிர் இந்த பூமியை விட்டு நீங்கிய பிறகு அவர் பயன்படுத்திய பொருட்களை நாம் எப்படி சமாளிக்க வேண்டும்? எந்தெந்த உடைமைகள் அவருடன் சேர்ந்து அழிந்து விடுகின்றன? மீதமுள்ளவை எவை? நம்மிடம் சாபமாகி மறைந்த உயிரின் கஷ்டங்களை எடுத்துக்கொண்டு உலாவுகின்றன என்றார் கருட பகவான் உணர்வால் கம்பிய குரலில். பகவான் கிருஷ்ணர் மெதுவாக ஒரு சிரிப்புடன் பார்த்து மேளனமாக சில நொடிகள் தியானித்தார். பின்னர் தனது கண்ணோட்டத்தை கருடனிடம் திருப்பி கூறினார், கருடா, உன் கேள்விகள் சாதாரணமானவை அல்ல. அவை நேராக மரணத்தின் இருளைத் தீண்டும் வகையிலானவை. நீ கேட்கும் பதில்கள் நூல்களில் இல்லை, நம்பிக்கையில் இல்லை. அவை ஒரு கதையில் அடங்கியிருக்கும். ஒரு வீட்டில் நடந்த உண்மை, ஒரு குடும்பம் சந்தித்த அனுபவம். அந்தக் கதையில்தான் நீ தேடும் பதில்கள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன. வா, நான் உன்னை அந்தக் கதையின் வழியே அழைத்துச் செல்கிறேன். தெற்கு பாரதத்தின் ஓர் அடர்ந்த கிராமம். அங்கே ஒரு மடத்தில் இருந்தார் சதுர் சுவாமி.
எவருக்கும் தெரியாதவாறு நிழல் போல வாழ்ந்த ஒரு தவவாசி, வாழ்வில் எதிலும் ஆசை இல்லாதவர். அவருடைய உடை கிழிந்த ஒரு பழைய வெள்ளை வேட்டி, தலையணை கம்பளி இல்லை, சிந்தி போன துணித்துண்டு, உடம்பை நனைக்கும் பாதரம் ஒரு பழமையான பித்தளைக் கம்பளி, சமயோசிதமான நெடுங்காலமான துன்ப வாழ்க்கை. ஆனால் ஒரு ஆசை மட்டும் இருந்தது. இறப்பதற்கு முன் ஒருமுறை மட்டும் பகவான் விஷ்ணுவை தரிசிக்க வேண்டும். இதை நினைத்து தன் மனதுள் அழுதார். இவ்வளவுதான் அவருடைய பேராசை. அதன் பின் அவர் எடுத்தார் ஒரு தீர்மானம்: பகவானைத் தேடி பயணப்பட வேண்டும். பழைய பைத்தியக்காரன் என்று உலகம் எண்ணினாலும் அவர் மட்டும் இந்த பயணத்துக்குள் ஒரு தீர்வைக் கண்டார். மோக்ஷத்தின் தீர்வு. ஒரு சூரிய ஒளியற்ற பிற்பகலில் அவர் இறங்கினார். அடர்ந்த காட்டுக்குள், மரண நிசப்தம் நிறைந்த வனாந்தரத்தில், மனிதன் நுழைய மாட்டான் என்ற மரண கனவுகள் நிறைந்த அந்த வனத்தில் பசுமை இல்லை, பரிதாபம் மட்டுமே. பசுக்களோ பறவைகளோ இல்லை, பேய்களின் நடனம் மட்டுமே. அந்த இரவு வந்ததும் வானமே நில்லாமல் நடுங்கியது. மூச்சை விடக்கூட துணிவில்லாத அந்த நேரத்தில் சதுர் சுவாமியின் கண்களை சூழ்ந்தது ஐந்து உருவங்கள். மனிதர் அல்ல, மிரள வைக்கும் சாயல்கள், நிலவொளியில் நிழலாக, நிழலில் இருண்டாய்த் திரியும் ஐந்து பேய்கள். அவர் சுழலும்போது அந்த பயணமே மரணத்தின் வாசலைத் திறந்தது. முதலாவது உருவம் கிசுகிசுக்கிறது. இவன் வெறும் சின்ன துறவியாக தெரிகிறான். ஆனா அவன் உடைமைகளிலிருக்கும் ஒளி, அது எனக்கு வேணும். அது எனக்குள் நுழைந்தா நானும் ஒரு மாய தவசியாக மாறிவிடுவேன். இரண்டாம் உருவம் அழுத்தமாகச் சிரிக்கிறது. அந்த வேட்டி பாரு, அது பரமசக்தியைக் கொண்டது. நம்மிடம் வந்தால் எந்த உயிரும் எப்போதும் நம்மை விட்டுவிட முடியாது. மூன்றாவது பேய் நக்கி பார்க்கிறது. தலையணையா? அது வெறும் துணி இல்ல. அதில் ஒவ்வொரு இரவும் உயிரின் சுவாசம் பதிந்திருக்கு. அது நம்ம சக்திக்கு தேவை. நான்காவது உருவம் வெறுப்புடன் பின்னடைகிறது. அந்த பாத்திரம் பித்தளையிலானது. ஆனால் அதன் ஒளியில் சத்வகுணம் நுரை போல புடைத்துக் கொண்டிருக்கிறது. நம்ம சாபம் அதை நெருக்க முடியாது. ஐந்தாவது பேய் மற்றைய நால்வரிடமும் திரும்பிப் பார்த்து கூறுகிறது. இவனுடைய இறந்த உடலை நாம் கிழிக்க முடியாது. ஆனால் அவனுடைய இந்த ஐந்து உடைமைகள் அவை நம்மை தவறாக வழிநடத்தக்கூடிய அளவுக்கு ஆன்மீக சக்தியோட இருக்கின்றன. நீங்கள் எண்ணிய எதுவும் முழுமையாக நடக்க முடியாது. இந்த உடல் மண்ணுக்கே சேரும். எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இந்த உடைமைகள், இவை வெறும் பொருட்கள் அல்ல. இவை என் வாழ்நாளின் தவசான அனுபவங்களின் சுருக்கம். பகவானை நினைத்த ஒவ்வொரு மூச்சின் சாட்சி. இதில் என் ஆன்மாவின் வாசல் இருக்கிறது. எனவே இவற்றை யாரும், மனிதர் அல்ல, மரணம் கூட தொடக்கூடாது. கருட பகவான் வியப்புடன் விழிக்கிறார்.
பிரபுவே, அந்த ஐந்து உடைமைகள் அவ்வளவாக ஆவிக்குரிய சக்திகளை எப்படி சுமக்க முடியும்? அவை வெறும் பொருட்கள் அல்லவா? அப்போதுதான் கிருஷ்ணர் மெதுவாகவும் ஆன்மீகத்தின் அடையாளம் போலவும் நிதானமாகப் பேச ஆரம்பிக்கிறார். கருடா, இவை பொருட்கள் மட்டும் இல்லை. இவை ஒரு மனிதனின் வாழ்க்கையின் நிழல்களை நிழலாகக் கூட சுமக்கும் நினைவுகள். ஒவ்வொரு உடைமையும் ஒரு நபரின் ஆன்மா, கர்மா, நினைவு, பாவம், புண்ணியம் எல்லாவற்றையும் அழுத்தமாய் பதித்து வைத்திருக்கும் சாட்சி. ஒன்றாவது புடவை அல்லது வேட்டி. இது உடல் அணிந்த கடைசி ஆடை. மனிதன் இறக்கும் நேரத்தில் உடல் உயிரின் கடைசி சுழற்சி வழியாக உள்வாங்கும் சக்தி அது இந்த ஆடையில் பதிந்திருக்கும். அதை மற்றவர்கள் அணிந்தால் அந்த மனிதனின் கர்மங்களை தாங்கும் நிலைக்கு போய்விடுவார்கள். அது ஒரு சுமை, ஆன்மீக சுமை. இரண்டாம் தலையணை. ஒரு மனிதன் கனவுகளோடு உயிர் வாழ்கிறான். அவன் நினைவுகளும் துக்கங்களும் வாழ்வு முழுக்க நெருக்கும் சோகங்களும் தலையணையில் பதிந்து கிடக்கும். அதில் அவன் சுய உணர்வுகள் கலந்து காத்திருக்கும். அதை மற்றவர் பயன்படுத்தினால் அந்த ஆதங்கங்கள் கனவாகவே நுழையும். மூன்றாவது கைகளைத் துடைத்த துணி. ஒருவர் தனது உடலின் வியர்வை, காசுகள், தூஷி எல்லாவற்றையும் இந்த துணியில் தொடர்ந்து பதித்து வைத்திருப்பார். அது உடலில் ஒட்டிய துன்பங்களை மட்டுமல்ல, வாழ்க்கையின் கர்ம பிணப்புகளையும் சுமக்கும். அதை மற்றொருவர் பயன்படுத்தினால் அந்த பிணப்புகள் அவருக்கு உரியவையாகிவிடும். நான்காம் தினசரி பாத்திரம். இது மிகவும் ஆழமான ஒன்று கருடா. ஒரு மனிதன் தினமும் உண்பதும் குடிப்பதும் அவனுடைய சுகம், துக்கம், நுணுக்கமான உயிர் சக்தி எல்லாமே இந்த பாத்திரத்தில் பதியும். அதை இன்னொருவர் எடுத்தால் அந்த நபரின் சூனிய சக்தி உடலோடு சேர்ந்து செல்கிறது. அது காற்றைப் போல தெரியாது, ஆனாலும் தாக்கும். ஐந்தாவது இறக்கும்போதே அணிந்திருந்த நகைகள், புனலங்கள். இவை இறப்பின் சாபங்களைத் தாங்கிய ஆவிக்குரிய சுவடுகள். மனிதன் உயிர் விட்டு புறப்படும் அந்த நிமிஷம் அவனுடைய ஆன்மா பின்வாங்கி வெளியேறும்போது இந்த நகைகளில் அந்த பின்வட்டத்தின் அதிர்வுகள் பதிந்து விடுகின்றன. அவை ஒருவேளை மற்றவரால் அணியப்பட்டால் அந்த நபரின் ஆன்மா அந்த உடலுக்குள் ஈர்க்கப்படும். கருட பகவான் இதைக் கேட்டு அமைதியாகவும் ஆழ்ந்த சிந்தனையுடன் தலை குனிகிறார். அந்த நிமிடத்தில் அவருக்கு ஒரு உண்மையான பாக்கியம் போல உணர்கிறது. இந்த கதையைக் கேட்டதற்கே நான் இந்த உலகத்தில் வந்தேன் போல. பின் கருடன் வானில் பறக்கிறான். அவர் பறந்தபடியே பூமியெங்கும் ஒரு வார்த்தையை விட்டு செல்கிறார். மரணம் ஒரு முடிவல்ல, அது ஒரு புனித பயணம். அந்த பயணத்தில் ஒருவர் பயன்படுத்திய பொருட்கள் அவருடைய ஆன்மாவின் விலகாத பாகங்களாகும். அவற்றை நாம் நினைவாக வைத்துக் கொள்ளலாம், ஆனால் பயன்படுத்தி அதை நம்முள்ளே இழுத்துக் கொள்ளக்கூடாது. இறுதியாக நண்பர்களே, இது வெறும் கதை மட்டுமல்ல, இதில் பதிந்திருக்கும் ஒவ்வொரு பாகமும் ஓர் ஆன்மீக உண்மையின் பிரதிபலிப்பு. ஒருவர் இறந்த பிறகு அவருடைய உடனிருக்கும் தினசரி நெருக்கமான பொருட்கள் பாவம், புண்ணியம், பிணம், ஆவி எல்லாவற்றையும் தாங்கியிருக்கும் சக்தி நிறைந்தவை. நாம் அவற்றை நினைவுகளாக வைக்கலாம். ஆனால் அதை தினசரி வாழ்க்கையில் இணைத்துக் கொள்ளும்போது அந்த சக்திகளை நம்முள் நம்மறியாமல் அழைத்து வருகிறோம். அதனால் எச்சரிக்கையுடன் வாழுங்கள். அந்த ஆன்மாக்களுக்கு நிம்மதி கொடுங்கள். நீங்கள் வாழும் வாழ்க்கையும் நிம்மதியோடு இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மேலும் சுவாரஸ்யமான வீடியோகளுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி.